ஒன்னு யோவான் மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம்.
அவர் மேல் இப்படிப்பட்ட நம்பிக்கை வைத்திருக்கிறவனெவனும்
எப்படிப்பட்ட நம்பிக்கை? அவர் வரும்போது நம்ம எப்படி இருப்போம்னு எனக்கு தெரியாது. ஆனா ஒண்ணு தெரியும், அவருக்கு ஒப்பா இருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட நம்பிக்கையை உடையவர்களாய் இருக்கிறபடினால
அவர் சுத்தமுள்ளவராய் இருக்கிறது போல
அவர் சுத்தமுள்ளவராய் இருக்கிறது போல
தன்னையும் சுத்திகரித்துக் கொள்ளுகிறான்.
யாரு யாரு சுத்திகரித்துக் கொள்கிறார்? பர்சனலா. நான் பக்கத்தில் கையை பிடிச்சு சொல்லுங்க, ஆண்டவரே சுத்திகரிப்பார்னு எல்லாத்தையும் அவர்கிட்ட விட்டுறாதீங்க. சொல்லுங்க சொல்லுங்க, அவர் பரிசுத்தப்படுத்துவார். ஆனா எனக்கு ஒரு பொறுப்பு இருக்குது, சுத்திகரிக்க வேண்டியது. நேற்று தான் பேப்பரில் ஒருத்தரை பற்றி போட்டிருந்தாங்க, படமும் போட்டிருந்தாங்க எங்கள் இந்தியா பேப்பரில். அறுபது வருஷமா ஒரு ஆள் குளிக்கலையாம். பாவி, எத்தனை வருஷமா குளிக்கலையா? அவர் முகத்தை அந்த பேப்பரில் பார்க்கவே எனக்கே பயமாக இருந்தது. எனக்கு எழுபத்தொம்பது வயசாகுது, இவ்வளோ பெரிய ஆள், எத்தனை பேரை பார்த்துருக்கேன். தீயில எரிஞ்சவங்கள பார்த்துருக்கேன். தீ காயம்பட்டு சாகிறதுக்கு முகம்லாம் எரிஞ்சு, காதெல்லாம் எரிஞ்சு, மூக்கெல்லாம் எரிஞ்சு அப்படி இருக்கிற ஆளெல்லாம் பார்த்துருக்கேன். நான் பயப்படலை. ஆனால் இந்த அறுபது வருஷம் குளிக்காமல் இருந்த ஆளை பார்த்து ஒரே பயம் எனக்கு ராத்திரி. பக்கத்தில் ஒன்றும் சொல்லுங்க, ரொம்ப சுத்தமாக இருந்திருக்கிறான். அதனால தான் நேற்று பாடினோம், சுத்தம் விரும்பும் சுத்த ஜோதியே விரும்பா அசுத்தம் யாவும் போக்குமே. சுத்தம் விரும்பும் சுத்த ஜோதியே விரும்பா அசுத்தம் யாவும் போக்குமே. பாவி நீச பாவி நானையா, தேவா இரக்கம் செய்ய மாட்டீரோ. பாவி நீச பாவி நானையா, தேவா இரக்கம் செய்ய மாட்டீரோ. பரிசுத்தர் கூட்டம் நடுவில் ஜொலி தீடும் சுத்த ஜோதியே அஹரூபியே இவ்வேளையில் அடியார் நெஞ்சம் வாரீரோ. அரூபியே இவ்வேளையில் அடியார் நெஞ்சம் வாரீரோ. நல்லா கவனிங்க. என்ன காத்து சுத்திகரிக்க வேண்டிய காரியத்தை நான் சுத்திகரிச்சு கொள்ளணும். பரிசுத்தப்படுத்த வேண்டிய வேலையை அவர் பரிசுத்தப்படுத்துவார். மறந்துடாதீங்க, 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 மறந்துடாதீங்க. ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுத்த ஜெபத்தினுடைய கடைசி ரெண்டு கவியை ரெண்டு லைனை சொல்லுங்க பார்க்கலாம்.
நம்ம தான் பெந்தகோஸ்து சபையில் சொல்கிறது இல்லையே, சிஎஸ்எஸ் சபையில் சொல்லுவாங்க, மெத்தடிஸ்ட் சபையில் சொல்லுவாங்க, பரமண்டலங்களுக்கு எங்கள் பிதாவே. அதை சொல்லிட்டு கடைசியில் என்ன சொல்லுவாங்க? தீமை நின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும், சோதனைக்குட்படுத்தாதபடிக்கு. ஆமாம், நான் போக வேண்டிய இட. அதனால தான் சங்கீதக்காரன் முதலாவது அதிகாரத்தில் முதலாவது வசனத்தில் சொல்கிறான். சங்கீதம் ஒன்று ஒன்று வாசிக்கலாம். சங்கீத
துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும்,
துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும்,
பாவிகளுடைய வழியில் நில்லாமலும்,
பாவிகளுடைய வழியில் நில்லாமலும்,
பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும்,
பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் இருந்து. போதும். மூணு, தமிழ் மக்களுக்கு இருக்கிற பெரிய வேதனையை சொல்லிடுறேன். பகடி பண்றதுக்கு நம்மளுக்கு ஒரு பயங்கர ஆசை. அது இந்த நாள் மொழியில சொல்லணும்னா, ஆமா, கலாட்டா பண்ணி விட்டுருவான், கலாச்சி விட்டுருவான். இப்போ இப்போ லாங்குவேஜாக மாறிட்டு கலாச்சி விட்டுருவான். நல்லா கலாச்சிட்டேன், கலாச்சே கிளா கிளாச்சிட்டு போனவன் எத்தனையோ பேர் உண்டு. அநேக தமிழ் சபைகளுக்கு ப்ராப்ளம் என்ன தெரியுமா? பகடி. நான் பகடியா சொன்னேன், அவன் சீரியஸா எடுத்துக்கிட்டான் பிரதர், அதான் பிடிஞ்சிட்டு போயிட்டான். என்ன வசனம் சொல்லுது? துன்மார்க்கருடைய ஆலோசனை, பாவிகளுடைய வழி, பரியாசக்காரர் அங்க உட்காரவே செய்யாதப்பான்னு சொல்லிட்டார். நானும் பிரசங்கத்திலே கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சிரிப்பு ஊட்டுற மாதிரி சில காரியங்களை சொல்லுவேன். பண்ணிக்கிட்ட படுத்துக்கிறந்தவன் என்ன சொன்னான்னு உங்களுக்கு சொன்னேன். ஆனால் என்ன எழுதியிருக்கு தெரியுமா? வாசிக்கலாம். எபேசியர், எபேசியருக்கு எழுதின நிருபம் ஐந்தாவது அதிகாரம் மூன்றாவது நான்காவது வசனத்தை விசாரி வாசிக்கலாம்.
மேலும் பரிசுத்தவான்
கொஞ்சம் நில்லுமா, எல்லாரும் எடுத்துக்கிட்டோம், அவங்களும் பைபிள் படிக்கணும். நீ படிச்சிட, நீ வெரி குட். உங்கள் அப்பா அம்மாவுக்கே சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கேன் இன்னைக்கு. ஆ வாசிக்கலாம்.
மேலும் பரிசுத்தவான்களுக்கேற்றபடி
மேலும் நல்லா எல்லாரும் யாரும் பின்னால சொல்லுங்க, இந்த சங்கச்சி பின்னால சொல்லுங்க பாங்களாம். பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி
வேசித்தனமும்
வேசித்தனமும் மற்றெந்த அசுத்தம் எந்த அசுத்தமும் பொருளாசையும் ஆகிய இவைகளின் பேர் முதலாய்
மற்றெந்த அசுத்தமும் பொருளாசையும் ஆகிய இவைகளின் பேர் முதலாய் உங்களுக்குள்ளே சொல்லப்படவும் கூடாது.
சொல்லுங்க. எல்லாரையும் சொல்ல சொல்ல, எல்லாம் தமிழ் தெரியும்ல, அதனால தானே உட்காந்துருக்கீங்க. மறுபடியும் பின்னால் பின்னால் மறுபடியும் வாசிமா.
மேலும் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி வேசித்தனமும் மற்றெந்த அசுத்தமும் பொருளாசையுமாகிய இவைகளின் பேர் முதலாய் உங்களுக்குள்ளே சொல்லப்படவும் கூடாது. அப்படியே வம்பும்
அப்படியே எல்லாரும் கொஞ்சம் அழுத்தமா சொல்லுங்க, அப்படியே.
வ-
பொருளாசை குறித்து வேதம் சொல்றது விக்கிர ஆராதனை. நாங்கெல்லாம் விக்கிர ஆராதனை செய்யறதுல, ஆனால் பொருளாசை உடையவளா இருப்போம். உங்க வீட்டில் வந்து உங்க வீட்டை கிளீன் பண்ற டியூட்டி எனக்கு கொடுத்தாங்கன்னா நான் என்ன செய்வேன்னு எனக்கு தெரியாது. நியூ ஜெர்சின்னுட்டு அமெரிக்காவில் ஒரு இடம் இருக்குது. அங்கே ஒரு பெரிய பணக்காரர், ஒரு தூத்துக்குடியை சேர்ந்தவர். அவர் வீட்டில் தங்கணும்னுட்டு எனக்கு ரெண்டு நாள் சொல்லியிருந்தாங்க. அவருக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க, பேர் சொல்லியே சொல்கிறேன், அதனால் நான் ஒன்றும் வருத்தப்பட மாட்டேன். இந்த செய்தி அவங்க கேட்டாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, என்ன நடந்ததான்னு சொல்கிறேன். அப்போ ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க ஒருத்தி அட்வொகேட்டாக, இன்னொருத்தி பெரிய அக்கௌண்டன்ட் ஆகிறார். அவர் பயங்கரமான ஃபைனான்ஸில் பெரிய கில்லாடி, பெரிய வீடு. அப்போ எனக்கு மகா படுத்த ரூமில் படுங்க, அங்கே தான் பாத்ரூம்லாம் லேட்டஸ்ட்டாக இருக்குது brother, latest bathroom, latest toilet, நீங்கள் இங்கே படுங்கன்னு சொல்லிட்டாங்க. சரின்னு நான் போனேன். போனால் அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளில் முப்பத்தாறு லிப்ஸ்டிக் கலர், முப்பத்தாறு. நீங்கள் கேட்பீங்க எப்படி தெரியும், நான் எண்ணி பார்த்தேன். என்னைய கொண்டு விட்டாங்கன்னா அப்படிதான் முப்பத்தாறு கலர் லிப்ஸ்டிக். நான் நினைச்சேன் இவ என்ன செய்யறான்னுட்டு. ரெண்டு நாள் கழிச்சு அவ வந்தா, ஒரு ட்ரெஸ்ஸும் போடலை, கிட்டத்தட்ட இவ்வளவு தான் போட்டிருந்தா. நான் சொன்னேன் ட்ரெஸ்ஸுக்கு ஏற்றதானே லிப்ஸ்டிக்கு, அப்போ லிப்ஸ்டிக் இது எத்தனை வாங்கி வச்சிருக்கா, எனக்கு விளங்கவே இல்லை. சரின்னு பாத்ரூம்குள்ளே போனா அங்கே நாற்பத்தி ரெண்டு லிப்ஸ்டிக். அந்த வீட்டில் மட்டும் என்னைய சொல்லி இதை கொஞ்சம் க்ளீன் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்கன்னா ரெண்டு லாரி நிறைய வேண்டாத பொருள் வச்சுருப்பேன். பக்கத்தில் கை பிடிச்சிக்கலுங்க, உங்கள் வீட்டில் வேண்டாத பொருள் எவ்வளோ இருக்குது கேளுங்க கேளுங்க. யாரோ ஒரு சகோதரி சொல்லலாம், நான் ஒரு சாரியை உடுத்தி ஆறு வருஷம் வச்சுது, ஆனால் வச்சிருக்கேன். எதுக்கு வச்சிருக்கேன்? ஜெயலலிதா அம்மா தொள்ளாயிரம் சா தொள்ளாயிரம் செருப்பு வச்சிருந்தா, ஆயிரத்தி இரநூறு சேலை வச்சிருந்தா. ஆனால் போகும்போது தேசிய கொடி தான் போட்டு போனானுங்க, தெரியுமா? எத்தனையோ விதவிதமான கார் வச்சிருந்தா, ஆனால் கொண்டு போனது பீரங்கி வண்டியில கொண்டு போனானுங்க. ரெண்டாயிரம் ஏக்கர் நிலம் வச்சிருந்தா புதைச்சது புறம்போக்குல, பீச்சில் புதைச்சிருக்கானுங்க புறம்போக்கு நிலத்துல.
சிலருக்கு அது வாங்கணும், இது வாங்கணும், ஃபோன் வந்துட்டா மூணு மாசத்துல வாங்கு, இது இது பழச போச்சு. என்ன வரத்து வர்றீங்கப்பா. இன்னைக்கு போய் வீட்டில் முழங்கால் போட்டு சொல்லுங்க, ஆண்டவரே இந்த வீட்டில் தேவையில்லாத பொருளெல்லாம் தூக்கி எறிஞ்சிடன்ட்டு. தேவையில்லாத பொருளை நாயும் பேயும் யூஸ் பண்ணும். லிசன், நான் யாரையும் குறை சொல்கிறதுக்கால வேதத்தில் இருக்க அர்த்தத்தோடு பேசுகிறேன். உன் வீட்டில் தேவையில்லாமல் நீ யூஸ் பண்ணவே இல்லைன்னா ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஒரு பொருள் இருக்கக்கூடாது, அது யூஸே பண்ணலைன்னா. என் பேர பிள்ளை யூஸ் பண்ணணும்னு வச்சுக்காத. பழைய பொருட்கள் மேலே நாயும் பேயும் வாசம் பண்ணும். அப்போ பொருளாசைங்கிறத விக்கிர ஆராதனைட்டு வேதம் சொல்லுது. விக்கிர ஆராதனை விட்டுருக்கலாம், ஆனால் பொருட்கள் மேலே கண்ணு போச்சுன்னா பாடலாமா? பாதரோட சேர்ந்து பொருட்கள் மேலே கண்ணு போச்சுன்னா போச்சையா ஓ அபிஷேகம், ஆட்கள் மேல கண்ணு போச்சுன்னா அம்போதான் ஓ அபிஷேகம். மறுபடியும் பாடல் எல்லாரும் சேர்ந்து, பொருட்கள் மேல கண்ணு போச்சுன்னா போச்சையா ஓ அபிஷேகம், ஆட மேல கண்ணு போச்சுன்னா அம்போதான் ஓ அபிஷேகம். காத்துக்கொள் காத்துக்கொள், பெற்று கொண்ட அபிஷேகத்தை காத்துக்கொள், காத்துக்கொள் காத்துக்கொள், பெற்று கொண்ட அபிஷேகத்தை காத்துக்கொள். உங்களுக்கு பீகார் வர முடிஞ்சதுன்னா எங்க வீட்டில் தாராளமாக வந்து தங்குங்க. என்ன இருக்குன்னு பார்க்கலாம். நீங்க உலகத்தில் ஆயிரம் ஆயிரமான பேர்களை நேசிக்கிறவங்களுக்கு கொடுத்துருக்காரு. எல்லாரும் ஏதாவது கொண்டு போங்க கொண்டு போங்கன்னு தான் சொல்லுவாங்க. நான் சொல்கிறேன், பதினஞ்சு கிலோவுக்கு மேலே பிளேனில் விட மாட்டான். அப்படியே சிலர் ஐரோப்பால தானே வந்துட்டு போகிறீங்க, ஆமாம் டெல்லி வரைக்கும் தான் விடுவான் இருபத்தி மூணு கிலோ, டெல்லிக்கு பிறகு பதினஞ்சு கிலோ வாக்கிடுவான். நீ வாங்கி கொடுக்குறது முந்நூறு யூரோக்கு இருந்ததுன்னா நான் மூவாயிரம் யூரோ கட்டி தான் அங்கேருந்து கொண்டு போகணும், அதனால் வாங்கி தராதீங்கன்னு சொல்லிடுவேன். அப்படியே கொண்டு போகணும்னு சொன்னீங்கன்னா முந்நூறு யூரோக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா மூவாயிரம் யூரோ எனக்கு அதுக்கு, ஆமாம் பிளேன்களை சார்ஜையும் கட்டி கொடுக்குறதா இருந்ததுன்னா கொடு. அதனால நிறைய பேர் கொடுக்கறதில்ல. அப்படியும் கொடுப்பாங்க. ஆனால் என் ரூமை திறந்து பார்த்தீங்கன்னா நான் என் பெட்டி இங்கே பெட்டிக்குள்ளே இருக்குதா அங்கேயும் இருக்குது. இங்கேருந்து போனோடனே பெட்டி மாற்றணும், அவளுக்கு தான். ஏன் சில ஊழியக்காரங்களை பார்த்தீங்கன்னா ஒரே ஆராதனையில் மூணு கோட்டு மாத்திரமே இருக்கான்.
ஏன்னா நனைஞ்சிட்டான். அவர் பாடி ஆடின ஆட்டத்தில் கோட்டு என்ன செஞ்சிட்டான்? கோட்டு நனைகிற அளவுக்கு ஆடுறான். ஆண்டவருக்கு ஆடுறேன் தாவீத மாதிரி சொல்றான். ஆண்ட ஆண்டவருக்கு ஆடுறேன்னு அவன் அவன் கோட்டை கழட்டி போட்டு ஆடினான். இவன் கோட்டை மூட்டு மாற்றிக்கிட்டு ஆடுறான். பொருளாசை, விக்கிரகாராதனை, இதனுடைய பேர் முதலாக சொல்லக்கூடாதுன்னு சொல்றாரு பவுல். பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி வேசித்தனம், மற்றெந்த அசுத்தம், பொருளாசையும் ஆகிய இவைகளின் பேர் முதலாய் உங்களுக்கு சொல்லப்படக்கூடாது. நாலாவது வசனத்தை வாசிமா. அப்படியே வம்பும் புத்தியீனமான பேச்சும் பரியாசம் தகாதவைகள்.
செய்தலே தகும்.
தேவன் உங்களோடு கூட பேசுவாராக. தமிழ் ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க ஒரு பெரிய கிஃப்ட்னு சொல்லுவேன், பகடி. நமக்கு சிரித்து வாழ தெரியும், சிரித்து வாழ்கிறவர்கள். ஆனால் சிரிக்க வாழ்ந்துடக்கூடாது. சிரித்து வாழலாம், சிரித்து வாழ்ந்துடக்கூடாது. சிரிக்க மற்றவங்க சிரிக்கிற மாதிரி வாழ்ந்துடக்கூடாது. பகடி பண்ணுங்க, நல்ல ஜாலியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. நண்பர்கள், மனைவி, பிள்ளைங்கிட்ட சந்தோஷமாக இருங்க. ஜோக் அடிங்க, ஆனால் ஜோக்கு கடிக்கக்கூடாது. ஜோக்கு அடிக்கலாம், ஜோக்கு கடிக்கக்கூடாது. கவனிக்கலாம். என்ன பரிசுத்தவான் இதைத்தான் சொல்றாரு, தன்னை சுத்திகரித்துக் கொள்ள கடவன். அதுக்கு விலகி ஓடு. நான் போற ஆண்டவரே, அங்கே எல்லாரும் தாறுமாறான ஜோக் அடிப்பான், செக்ஸ் ஜோக்கெல்லாம் அடிப்பான். நான் காத்துக்கொள்ள எனக்கு உதவி செய்யணும். அங்கே எதுக்கு போற? நீர் தான் பரிசுத்தப்படுத்துகிறவராச்ச, காத்துக்கொள்வோம். போகக்கூடாத இடத்துக்கு போகாத. என்னை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நம்மை பரிசுத்தம் செய்கிறவர் அவர்தான். ஆனாலும் எனக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. எல்லாரும் சொல்லுங்க, வலது கையை உயர்த்தி, என்னை பரிசுத்தம் செய்கிறவர் என் ஆண்டவர் தான். அவருடைய இரத்தமும் அவருடைய வார்த்தையும் அவருடைய ஆவியும் அவருடைய சிட்சையும் என்னை பரிசுத்தப்படுத்துவதற்காக அனுப்பப்படுகிறது. ஆனால் எனக்கும் பொறுப்புண்டு. தேவன் உங்களோடு கூட பேசுவாராக, உங்களோடு கூட பேசுவாராக.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.